கொஞ்சம் கூட மரியாதை இல்லை. திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறும் திருமாவளவன். திமுக விசிக உச்சக்கட்ட மோதல். நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த விசிகவிற்கு இரண்டு சீட்டுகளை மட்டுமே ஒதுக்கியது. கூடுதல் சீட்டு கேட்டு போராடியும் எந்த பயனும் இல்லாததால் திமுக வழங்கிய சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதியில் மட்டுமே விசிக போட்டியிட்டது. அதிலும் திமுகவானது உங்களின் சொந்த சின்னத்தில் போட்டியிடக்கூடாது, எங்களின் உதயசூரியன் சின்னத்தில் மட்டும்தான் போட்டியிட வேண்டும் என செக் வைத்தது. இதற்கு கராராக முடியாது என தெரிவித்து திமுகவினரிடம் வாக்குவாதம் செய்து பின்னர் தங்களின் சொந்த சின்னமான பானை சின்னத்திலேயே விசிக போட்டியிட்டது. இவ்வாறு கூட்டணி வைத்து படாத பாடுபட்ட விசிக இந்த தேர்தலில் எப்படியாவது மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுவிட வேண்டும் என போராடி சிதம்பரத்தில் திருமாவளவன் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்திலும் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்ட துரை ரவிக்குமார் எழுபதாயிரத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்திலும் வெற்றி பெற்று விசிகவை மாநில கட்சியாக அங்கீகாரம் அடைய செய்துள்ளனர். மாநில கட்சியாக உருவெடுத்த விசிகவுக்கும் திமுகவுக்கும் இடையேதான் தற்போது மோதல் உண்டாகி கூட்டணியே முறியும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயம் திமுக கூட்டணியில் இருந்து விசிக வெளியேறப் போவதும் உறுதியாகியுள்ளது. ஏற்கனவே விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் நமக்கு திமுக கூட்டணி வேண்டாம் என திருமாவளவனிடம் கூறியும் திருமாவளவன் திமுகவுடனேயே தோழமை காட்டி வருவதால் தங்களுக்குள் உறங்கும் சிறுத்தைகளை தட்டி எழுப்பாமல் திருமாவளவனுக்காக தூங்க வைத்துக் கொண்டிருந்தனர். மேலும் அக்கட்சியின் இளைஞரணி மாநில செயலாளரான சங்கத்தமிழன் அவ்வப்போது திமுகவின் அராஜகத்தை தட்டி கேட்டு எங்கள் அண்ணனுக்காகத்தான் பொறுமையாக இருக்கிறோம் என்றும் எச்சரித்திருக்கிறார். இவ்வாறு தன் கட்சியினருக்கு விருப்பமில்லாத கூட்டணியில் இருந்து கொண்டு திமுக கொடுக்கும் சொற்ப சீட்டுகளை மட்டுமே வாங்கி தேர்தலில் போட்டியிட்டு மாநில கட்சியாக விசிக அங்கீகாரம் வாங்கியுள்ளது. ஆனால் இதற்கு தோழமை கட்சி என சுற்றித் திரியும் திமுகவிலிருந்து இதுவரை ஒரு வாழ்த்து கூட வரவில்லை என அக்கட்சியின் தலைவர் திருமாவளவனும் சிறுத்தை குட்டிகளான தொண்டர்களும் உச்சக்கட்ட அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் இதுவரை வாழ்த்து சொல்லவில்லை என்றாலும் தமிழக வெற்றிக் கழகம் என புதிய கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் முதல் ஆளாக விசிகவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெறும் தகுதியை வென்றெடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என வாழ்த்து இருந்தார். இது ஒருபுறம் இருக்க, நடிகர் விஜய் விசிகவுக்கு வாழ்த்து சொல்லியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருமாவளவனை தன் பக்கம் இழுத்து போடத்தான் என்பதும் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நடிகர் விஜய் போட்டிருக்கும் ஸ்கெட்சில் முக்கியமான பெரிய தலையாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். விசிகவை எப்படியாவது தனது கூட்டணியில் கொண்டு வந்துவிட வேண்டும் என நடிகர் விஜய் பக்காவான மாஸ்டர் பிளான் ஒன்றை போட்டுள்ளார். நடிகர் விஜய் தொடங்கிய இந்த ஆபரேஷன் ஆனது திமுகவின் கதையை முடிக்க போடப்பட்ட பிளானாக உள்ளது.
திமுகவானது கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டு இதுவரை எந்த தேர்தலிலும் ஜெயித்தது கிடையாது என்பதை தெரிந்து கொண்ட நடிகர் விஜய் அதன் கூட்டணி கட்சிகளான விசிக மற்றும் Congress ஐ தனது கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளவே திட்டம் தீட்டியுள்ளார். ஏற்கனவே Congress கட்சியை தன் பக்கம் இழுத்து போட பிளான் போட்ட நடிகர் விஜய் Congress மேலிடத்தை தொடர்பு கொண்டும் பேசியிருக்கிறார். அதன் எதிரொலிதான் Congress மாநில தலைவரான செல்வ பெருந்தகை திமுகவுக்கு எதிராக மேடையில் எத்தனை நாள்தான் பிறரை சார்ந்தே இருக்க முடியும், நமக்கென தனி வரலாறை உருவாக்க வேண்டும் என திமுக கூட்டணியை மறைமுகமாக சாடி பேசியிருந்தார். முதலில் Congress இல் கை வைத்த நடிகர் விஜய் தற்போது விசிக பக்கம் திரும்பியுள்ளார். ஏற்கனவே திமுக விசிகவுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லவில்லை என விசிகவினர் அதிருப்தியில் இருப்பதை தெரிந்து கொண்டு இதுதான் சரியான நேரம் என விசிகவுக்கு தூண்டில் போட்டுள்ளார் நடிகர் விஜய். மேலும் திமுகவானது விசிகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் இரண்டு சீட்டு நாலு சீட்டு என சீட்டை அள்ளி கொடுக்காமல் கிள்ளி கொடுத்தால் இந்த கூட்டணிக்கு பாய் பாய் சொல்லி நடிகர் விஜயின் கூட்டணிக்கு ஹாய் சொல்லி பயணிக்க போகிறதா. எனவே நடிகர் விஜயால் திமுகவின் கூட்டணி சல்லி சல்லியாக உடைய போகிறது என்பதும் உறுதியாகியுள்ளது.